நம்ம ஒரு கையை பார்க்கிறோம். கையை பார்த்தோன்னே இந்த பாம்பு விரல் இருக்குல்ல, அதாவது சனி விரல், அந்த சனி விரல் அளவுக்கு இந்த குரு விரல் நீளமா இருக்கு. இந்த அளவுக்கு உயரம், இந்த உயரம் இதே அளவுக்கு வருது அப்படின்னா கையை பாருங்க. எப்பயுமே இந்த சனி விரலுக்கு குரு விரல் கம்மியாக தான் இருக்கும். இந்த சனி விரல் அளவுக்கு இந்த குரு விரலும் நல்லா நீளமா இருக்குது, அதே அளவுக்கு மட்டத்துக்கு வந்துருச்சுன்னா உலகை தன் கைக்குள் அடக்க வேண்டும். அதாவது மாவீரன் நெப்போலியனுக்கு அந்த மாதிரி கைரேகை இருந்ததா கூறப்படுகிறது. அந்த விரல் நீளமா இருந்ததா கூறப்படுகிறது. அந்த எண்ணம் தோன்றும். வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடியவராக, வெற்றி பெறக்கூடியவராக இருப்பார். அந்த ஆளுமை தன்மை அதிகமா இருக்கும். குருனாவே ஆளுமை. குரு விரல் வந்து சனி விரல் அளவுக்கு நீளமா இருந்ததுன்னா உலகத்தை ஆளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குருனா ஆளுமைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த விரல் நீளமா இருந்ததுன்னா உலகத்தையே ஆள வேண்டும் என்கிற எண்ணம் வரும். முயற்சி செய்து முன்னுக்கு வந்து விடுவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.